வணக்கம். மராத்வாடா பகுதியில் அமைந்துள்ள சம்பாஜி நகரில் உள்ள முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் கல்லறையை அகற்ற வேண்டும் என்று இந்துத்துவ குழுக்களினுடைய கோரிக்கை மகாராஷ்டிரா முழுவதுமாக மிகப்பெரிய கலவரத்தை ஆரம்பிப்பதற்காக தூண்டியிருக்கிறது. முஸ்லிம்களின் புனித மாதமான ரம்ஜானின் போது வகுப்புவாத அழைப்பின் உடனடி விளைவாக மார்ச் 18 திங்கட்கிழமை விதர்பாவில் வைத்து சுமார் 500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாக்பூரின் சில பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் வன்முறை ஏற்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்று மஹால் பகுதி. அங்குதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்த மையமான ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய தலைமையகம் அமைந்திருக்கிறது. அங்கேதான் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையும் எழுந்திருக்கிறது. தீவிர இந்துத்துவ குழுக்களான விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பஜ்ரங் தளம் ஏற்பாடு செய்த இந்த போராட்டத்தின் போது புனித நூலான கல்மா என்று பொறிக்கப்பட்ட ஒரு துணியை இந்துத்துவவாதிகள் ஒட்டுமொத்தமாக எரித்ததாக கூறி மாநிலம் முழுவதும் இந்த தகவல், அதாவது இந்த கல்மா அப்படிங்கிற விஷயத்தை எழுதிய ஒரு விஷயத்தை எரித்ததற்காக நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் பதற்றமாக இருந்து வந்தது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் நாக்பூரின் பல்வேறு பகுதிகளான சிட்ரஸ் பார்க், கோத்வாலி, கணேஷ்பேத் மற்றும் மஹால் பகுதி போன்ற இடங்களில் வன்முறை சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாக காவல்துறையும் சொல்லியிருக்கிறது. இரவு 7:30 மணி அளவில் வன்முறை வெடித்திருக்கிறது. மற்றொரு சுற்று 10:30 மணி அளவில் மீண்டும் வன்முறை தொடங்கியிருக்கிறது. பல வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன, கடைகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் போலீசார் மீது கற்கள் வீசப்பட்டிருக்கிறது. கல்வீச்சு சம்பவத்தில் குறைந்தது 4 போலீசார் காயமடைந்திருக்கிறார்கள். நாக்பூர் காவல் ஆணையர் ரவீந்திர சிங்கால் திங்கட்கிழமை இரவு ஊடக சந்திப்பில் இதை அனைத்தையும் தெரிவித்திருக்கிறார். RSS தலைமையகமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் நாக்பூர் மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸினுடைய ஊரும் கூட. கல்வீச்சு சம்பவத்தை பொறுத்த மட்டில் என்று கூறிய பட்னாவிஸ் நாக்பூர் வாசிகளிடம் அமைதியை பேணுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்குமாறு கூடிய காவல்துறைக்கும் உத்தரவிட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக நாக்பூரில் ஒரு புகைப்படம் தீ வைக்கப்பட்டதை அடுத்து வன்முறை வெடித்ததாக சிங்கால் கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். நாக்பூரின் பல பகுதிகளில் தடை உத்தரவுகள், அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷித் சன்ஹிதா பிரிவின்படி 163 கீழ் விதிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நேரில் கண்ட பல சாட்சிகள் கூற்றுப்படி முகமூடி அணிந்த அடையாளம் தெரியாத நபர்கள் RSS தலைமையகத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹன்சாபுரி பகுதிகளில் நுழைந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆயுதங்கள், கைகளில் ஹாக்கி குச்சிகள் மற்றும் கண்ணாடி பாட்டில்களுடன் ஆயுதம் ஏந்தியிருந்தார்கள். அவர்களின் நோக்கம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்திவிட்டு அங்கிருக்கக்கூடிய மக்களுடன் மக்களாக கலந்து அவர்கள் சென்று விட்டார்கள் என்று கலவரத்தை நேரில் கண்டவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக ரம்ஜான் மாதம் என்று இதே போன்ற கலவரங்களை இந்துத்துவ கும்பல்கள் கட்டவிழ்த்து விடுவது இது முதல் முறை அல்ல, பலமுறை நடந்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நோக்கத்தை வைத்து ஒட்டுமொத்த சமுதாயத்தினரை குறை கூறி அவர்களையும் இந்த வன்முறைக்கு இரையாக்குவது எந்த அளவு நியாயம் என்கிற கேள்வியும் அங்கே இருந்து வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மகாராஷ்டிர முதலமைச்சர் இதன் மீது என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார், மேலும் இந்த பிரச்சனைகளில் என்னென்ன மேற்கொண்டு நடக்கப் போகிறது என்பதையும் வரும் நாட்களில் பார்க்கலாம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.